எட்ஜ்பாஸ்டன் மைதானம் பிர்மிங்ஹாமில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதி வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நேற்று முதல் நாள் ஆட்ட முடிவில் இந்தியா 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 310 ரன்கள் அடித்துள்ளது. இதில் ஜெய்ஸ்வால் 87 ரன்கள் அடிக்க சுப்மன் கில் சதமடித்து இன்னும் ஸ்ட்ரைக்கில் இருந்து வருகிறார். குறிப்பாக ஜடேஜாவிடமிருந்து பெர்ஃபார்மன்ஸ் ஆனது வரவே இல்லை என்று எதிர்பார்க்கப்பட்ட பட்சத்தில் இப்போது சுப்மன் கில்லோடு பார்ட்னர்ஷிப் போட்டு நம்பிக்கையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார். மேலும் KL ராகுல் மற்றும் ரிஷப் பண்டின் விக்கெட்டானது எதிர்பார்க்காத நேரத்தில் விழுந்துவிட்டது என்றாலும் கூட கருண் நாயர் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி விக்கெட்டை விட்டதுதான் ஃபேன்ஸ் மத்தியில் விமர்சனங்களை பெற்று வருகிறது. கருண் நாயர் இன்னிங்ஸை தொடங்கிய விதமானது நன்றாகவே இருந்தாலும் கூட அவர் எப்போது ஒரு பெரிய இன்னிங்ஸை ஆடுவார் என்பதுதான் எதிர்பார்ப்பாக உள்ளது. குறிப்பாக நிதிஷ்குமார் ரெட்டி கிறிஸ் வோக்ஸின் பந்தில் பவுல்ட் என விக்கெட்டை பறிகொடுத்தார். நாளின் ஆரம்பத்திலிருந்தே கிறிஸ் வோக்ஸ் ஆஃப் ஸ்டம்பை குறிவைத்துதான் பந்து வீசுகிறார் என்பது எல்லோருக்குமே தெரிந்தும் கூட இதை நிதிஷ்குமார் ரெட்டி ஏன் கவனிக்காமல் விட்டார் என்பதுதான் கேள்வியாக உள்ளது. மேலும் ஆகாஷ் தீப் வரை பேட்டிங் ஆனது இருக்கும் நிலையில் இந்தியா அந்த முதல் இன்னிங்ஸில் 450 ரன்களையாவது அடிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.